உங்க பின்னாடி நிற்கிற மாடு, அந்த மாடு பேர் என்ன?
கரிகாலன் அந்த மாட்டு பேர்.
இந்த மாடு எங்க வாங்குனீங்க?
வாடிப்பட்டி செல்வத்துக்கு கடையில் வாங்கினது.
இந்த மாடு வரலாறு சொல்லுங்க, எங்க எப்படி போகும்போது வாங்குனீங்க?
மாடு கிடமாடு எடுக்கிறக்காக போனோம் தேனி போயிட்டு. அங்கே எங்கள் சொந்தக்காரர் செங்குறிச்சிலேருந்து செங்குறிச்சி பழனின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போயிருந்தேன். கூட்டிகிட்டு போய் கிடமாட்டில் பார்த்தேன். இந்த மாடு வாடிப்பட்டி செல்வத்து கடையில் இருந்துச்சு. இது ரொம்ப நல்ல மாடாக தெரிஞ்சிச்சு. அதனால் அதை விலை பேசி அந்த மாட்டை எடுத்துகிட்டு வந்தான். அது ரொம்ப நல்ல மாடு, நல்லா விளையாடும்.
இந்த மாட்டை எப்போ வாங்குனீங்க?
அது வாங்கி 3 வருஷம் ஆகுதுப்பா.
இந்த மாடு வாங்கணும்னா முதல் வாடி முதல் களமா எங்க?
சூரியூரில் அடைச்சேன். அங்கே நல்லா விளாண்டுச்சு. விளாண்டதுக்கப்புறம் இந்த கொரோனா தடை வந்துருச்சு. அதனால் ஜல்லிக்கட்டு நின்று வச்சு 2 வருஷமாக. அதுக்கப்புறம் இப்போ 2 வருஷம் நடக்குது. அதுக்கு அந்த முதல் வருஷம் அடைச்சி, மறு வருஷம் போன இந்த வருஷம் அடித்தேன். 2 வருஷம் அடைச்சி நல்லா விளாண்டுச்சு. இந்த பைக்கு கொடுத்தா அதுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு, முதல் ப்ரைஸு அந்த பைக் கொடுத்தாங்க. அதுக்கு முதல்லையும் கொடுக்க வேண்டியதா கொடுக்கல, இந்த வருஷம் கொடுத்தாங்க. ரெண்டு வருஷமும் நல்லா விளாண்டுச்சுங்க.
இந்த காளையோட தனி திறமைன்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அது எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
இது வந்து மாடியில் உள்ள ஒன்று அடைச்சோடனே கட்டையில் யாரையும் நிற்க விடாது, எல்லாரையும் ஒதுக்கிடும். ஒதுக்கிட்டு வெளியில் வந்து நின்று விளையாடும். விளையாண்டுட்டு போகாது, கயிறு போட்டு பிடிச்சி போகலாம். வெளியில் கூட்டம் கண்டுச்சுன்னா கூட்டத்தை விட்டு போகவே போகாது. சும்மா பிடிச்சி போயில கூட போகாது. கயிறு போட்டு பிடிச்சி போயிலையும் போகாது. கூட்டத்தில் நின்றுக்கணும். கூட்டம் இல்லைன்னா தான் நடக்கும், நடக்க ஆரம்பிக்கும். கூட்டம் இருந்தால் அங்கேயே நின்றுக்கிறோம். 10 பேர் இருந்தாலும் அந்த ஆளை விட்டு போகாது, போய் அந்த ஆளில் பாஞ்சு விடும். இங்கே உள்ள மாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேகமான மாடு இது. எல்லா மாடுமே நல்ல மாடு தான். இது கொஞ்சம் வேகமான மாடு. கூட்டத்தை கண்டா போகாது, நின்றுக்கிறோம். நின்று பாய் ஆளுகளை கூட்டத்தை ஒதுக்கி விட்டா மாட்டை கொண்டாடணும் வெளியில். அந்த வாடியில் எவ்வளோ கூட்டம் இருக்கோ அந்த கூட்டம் பூரா நின்றுக்கிட்டு போகாது. வெளியில் ஆள் இல்லைன்னா தான் நடக்கும். கொஞ்சம் மாடு இதில் கொஞ்சம் வேகமான மாடு இது. வந்துட்டு உள்ளே கட்டைக்குள்ள போனால் 2 சைடும் அந்த மாடி கட்டை கட்டிக்கிறாங்க, இது கட்டிக்கிறாங்க. அதில் 2 கூட்டம் பாஞ்சிக்கிட்டே போகும். சைட்லலாம் ஆள் நிற்க முடியாது. போய் கொண்டு அடைச்சிட்டோம்னா கட்டையில் உள்ளெல்லாம் ஒதுக்கிட்டு வெளியில் வரும். வெளியில் வந்து போகாது, பாஞ்சிக்கிட்டே நிற்கும். கயிறை போட்டு இழுத்து பிடிச்சிட்டு போனோம்னா வெளியில் எங்கேயும் எவ்வளோ தூரம் கூட்டம் நிற்கிதோ அந்த கூட்டத்துக்கு பூரா போகாது. வெளியில் ஓட நினைக்காது, இழுத்துட்டு பாயத்தான் நினைக்கும். மெதுவாக கொஞ்சமாக கொஞ்சம் இழுத்து தான் வெளியில் கொண்டு போகணும். வெளியில் கொண்டு போனது அது பாட்டுக்கு எப்பவும் போல் நடந்து வரும். ரொம்ப வேகமான மாடு அது.
இந்த காளைக்கு வயசு எத்தனை வயசு?
இப்போ அதுக்கு வந்து 5 வயசு ஆகுது. பல்லு சேர்ந்து 1 வருஷம் ஆகுது.
இந்த மாட்டுக்கு வயசு எப்படி நீங்க சொல்றீங்க, கணக்கு பண்றீங்க?
அது பிறந்த 2.5 வருஷம் சென்று பல்லு போடும். முதல்ல 2 பல்லு, அப்புறம் 4 பல்லு, அப்புறம் 6 பல்லு, அப்புறம் 8 பல்லு போட்டு கடை சேர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வாங்கையில் 6ஆம் பல்லு விழுந்துருந்துச்சு. இப்போ போன வருஷம் தான் பல்லு சேர்ந்துச்சு. அதை பல்லை வச்சு தான் பல்லு எத்தனை பல்லு அந்த பல்லை வச்சு தான் கணக்கு பண்ணுறது. இப்போ பல்லு சேர்ந்துருச்சு, 5 வயசு ஆயிடுச்சு.
பொதுவா ஒரு காலைல வந்து எத்தனை வருஷம் உயிர் வாழும்?
ஒரு காளைக்கு வந்து 20 வயசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட கூட இருக்குது. அந்த இது சேலத்தில் ஒரு 18ஆம் குடின்னு ஒரு மாடு, அதை நான் விற்றேன். அது நெருங்கி இப்போ 25 வயசு வரை இருக்குது. அது இன்னும் இருக்குது மாடு, இன்னும் நல்லா இருக்குது. அவங்க நல்லா வச்சுருக்காங்க மாட்டை. மாட்டுக்கு ஆக்சுவலாக 20 வருஷம் தான் சொல்கிறாங்க. ஆனால் 25 வருஷம் வரை அது இருக்குது. அவ்வளோ அதுக்கு மேலே நான் பார்த்ததில்லை. அந்த ஒரு மாடு தான் அந்த அவ்வளோ வயசுக்கு இருக்கிறது 18ஆம் குடின்னு மாசம் சொல்கிறாங்க.
இந்த காளையை பராமரிக்கிறது யார் பராமரிக்கிறது?
இந்த கலை இல்லை, எல்லா கலையும் பராமரிக்கிறது 2 பையங்க இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஊர் பயில்களும் பார்ப்பாங்க, எல்லா பையங்களும் பார்ப்பாங்க. பராமரிக்கிறது ஆள் நிறையா இருக்குது. அதனால சொல்ல முடியல. செலவு தான் ஒரு இதாக ஆகிட்டு இருக்கு.
மாடுகளுக்கு அதிகபட்சமா ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கு வந்து ஜல்லிக்கட்டு மாடு ரேஸ் மாடுனால காது அறுத்துருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன?
அது வந்து அறியாமையினால செய்கிறது. காதை வெட்டி விட்டா நல்லா காது கேட்குமா? அது காது வெட்ட அறியாமை தான். அது வெட்டுறதில்லை. நாங்கள்லாம் யாரும் வெட்டுறதில்லை. அது எதுக்குன்னா காது கண்ணை மறைக்குமா, காது கேட்காத. அதுக்கு இயற்கை ஆண்டவன் படைச்சது அது இருக்குது. அது கண்ணும் தெரியும், காது நல்லா கேட்கும். இது இவங்களா ஒரு அறியாமையில் செய்கிற வேலை. இது காது அறுத்துவிட்டா நல்லா கேட்கும். நம்மளும் காது தான் ரொம்ப பேர் கேட்கல. நம்மளோட காதையும் கொஞ்சம் அறுத்து விட்டோம்னா நல்லா கேட்கும். இதெல்லாம் என்ன வேலை இது? காதை இருக்கவே கூடாது மாட்டுக்கு. அவ்வளோ எனக்கு தெரிஞ்சது. அதான் நான் முதல்ல வீட்டு அறியாமல் என்ன, அது வந்து கிடையில அறுத்தது. நம்ம வீட்டு நாங்கள்லாம் அறுக்கிறதே இல்லை மாட்டுக்கு, கிடையில அறுக்கிறது. அதை நம்ம என்ன சொல்கிறது?
இந்த மாட்டுக்கு கொம்பெல்லாம் சாணம் படுத்துறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அது ஏன் அப்படி வச்சிருக்காங்க?
அது வந்து கொம்பை மாட்டுக்கு எடுக்கவே கூடாது. நம்ம பல்லு அதிகமாக தேய்ச்சி விட்டோம்னா பல்லு கூச ஆரம்பிச்சிடும். அது மாதிரி அது கொம்பு எடுக்க எடுக்க மாட்டு கொம்பு கூசி போகும். அப்புறம் பாயாது அந்த மாடு. கொம்பை சார்பாக எடுக்கிறதுனால புடியார பிள்ளைகளையும் பாய்ச்சி விடுவோம். அது தேவையில்லாத வேலை. பிடிக்கிறவனை கழட்டி வீசினா போதும், பாயவெல்லாம் தேவையில்லை. அது பாய்ச்சி கொள்ளட்டும் தான் கொம்பு எடுக்கிறாங்க. அது தப்பு. அது அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது, சார்பாலாம் எடுக்கக்கூடாது. லேசாக பட்டாலும் பாய்ச்ச பிடிச்சிடும். அது கட்டுற ஆளை கழட்டி வீசினா போகிறோம். ஆளுகள் பாய்ச்சி கொல்லணும்னு தேவையில்லை. அது அது வந்து அது மாட்டுக்கும் வீக்கு, மனிதர்களுக்கும் வீக்கு. அது கொம்பை சார்பு பண்ணுறது அது பண்ணக்கூடாது.
நீங்க உங்க காளைகளுக்கெல்லாம் கொம்பு எடுப்பீங்களா?
நான் எடுக்க மாட்டேன்.
இல்ல காளைகள்லாம் அதிகமா சுழி பார்த்து வாங்குறோம் சுழி பார்த்து வாங்குறோம்னு மாட்டு உரிமையாளர்கள்லாம் சொல்றாங்க. சுழினா என்ன?
மனுஷனுக்கு மாதிரி மாட்டுக்கும் சுழி இருக்குது. மனுஷனுக்கு ரெண்டு ரெண்டு சுழி இருக்குது. அதனால் அந்த பிள்ளை என்ன பண்ணுறது? ரெண்டு சுழியில் குழந்தை பிறக்குது, அது எரிச்சல் கோளாறாது. அது மாதிரி தான் மாட்டுகளுக்கும். மாடு வந்து பல சுழி இருக்குது. அதில் பாடைச்சுழி, பூராஞ்சுழி, பொண்டியல்தாஞ்சுழி, இந்த திராட்சை சுழி, இன்னொன்று இது இந்த மொக்கில் இருக்கும், அது மொக்கு சுழி, இந்த மண்டையில் வந்து மண்டை உறிஞ்ச சுழி, ஒன்று பல வகை இருக்குது சுழியில். அதனால மனுஷன் சுழி நல்லா இருக்கணும், மாடு சுழி நல்லா இருக்கணும். மாட்டு சுழி வந்து நான் பார்க்க மாட்டேன். என்ன சுழியாக இருந்தாலும் மாடு வாங்குவேன். என்ன நம்ம சுழி நல்லா இருந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக மாட்டுக்கு சுழி இருந்தால் அது கோளாறு இல்லை. அது அதெல்லாம் சும்மா பயந்து சில பேர் வாங்க மாட்டாங்க. பொண்டியல் தான் சொல்லி இருந்தால் பொண்டாட்டி செத்து போவோமா? பாடை சொல்லி இருந்தால் மாடு வாங்குறவன் செத்து போவானா? இப்போ மாடு வாங்கின எத்தனை செத்துருக்கேன். மாடு பொண்டியல் தான் சொல்லி மாடு வச்சுருக்கோம், எந்த பொண்டாட்டி செத்துருக்கு? அதெல்லாம் இயற்கை. அது அவருக்கு எப்போ இறப்பு வருதோ அன்றைக்கி இறந்துருவா. அதுக்காக மாடு வாங்கினதுனால அந்த பொண்டாட்டி செத்து போச்சுன்னு சொல்ல முடியாது, தப்பு அது. என்ன மாடு நிறையா மாடு இருக்குது, எல்லா சுழியும் உள்ள மாடு இருக்குது. அப்பன் சுழி நல்லா இருந்தால் போகிறோம், மாடு வச்சுருக்க சுழி நல்லா இருந்தால் போகிறோம், வேறு இதெல்லாம் தேவையில்லை.
முடிஞ்சிருச்சு. ஆனா உங்க காளைகளை எதிர்பார்க்கறாங்க. அடுத்த வருஷம் எவ்வளவுக்கு நீங்க ஒரு டஃப் கொடுக்க போறீங்க அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டுல?
அதெல்லாம் ஆண்டவன் செயல். நான் வந்து மாட்டை எப்பவும் போல் ஆரோக்கியம் மாட்டை நல்லா வச்சுருப்பேன். செய்கிற செயல் மாடு வந்து அங்கே செய்கிற செயல் அது மாட்டோட பொறுத்தது. அதுக்கு மேலே ஆண்டவன் செயல் தான். நம்ம ஒன்றும் அதை தயார் பண்ணியெல்லாம் கொண்டு அடைக்கலாம் முடியாது. அதெல்லாம் சும்மா இருக்கிறது. அது குணத்துக்கு அது செய்ய நம்ம மாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதா? என்ன மாட்டை ஆரோக்கியமாக அதை எடுத்து வச்சுருக்கணும், அவ்வளோதான்.
இந்த வருஷம் அதிகமா ஜல்லிக்கட்டுல கலந்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ஜல்லிக்கட்டோட குறைபாடுகள்னு நினைக்கிறது என்ன?
குறைபாடுனா இந்த தள்ளுவாடின்னு சொல்கிறாங்கல்ல, முறைப்படி டோக்கன் படி அடைக்கணும். எத்தனை டோக்கனாக இருந்தாலும் 1000 டோக்கன் 1000 டோக்கனாக இருந்தாலும் அந்த முறைப்படி தான் அடைக்கணும். அதில் கொண்டாந்து ஊடால திணிச்சுக்கிட்டு அந்த அந்த தள்ளுவாடி தான் கோளாறு. வேறு இந்த வருஷம் அலங்காநல்லூர் நடத்துகிறாங்க, அது மாதிரி நடத்தினா எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மாதிரி நிறைய ஊரில் நடத்தியிருக்காங்க, அது மாதிரி டோக்கன் படி நடத்தியிருக்காங்க. சில ஊர்களில் இந்த மாதிரி தள்ளுவாடி போட்டுறாங்க. அது வந்து மனுஷனுக்கும் கோளாறு, மாட்டுக்கும் சிரமம். அது ஒரு தேவையில்லாத வேலை அந்த தள்ளுவாடிங்கிறது. எப்பவும் இது முறைப்படி டோக்கன் படி அடைக்கணும். அதை ஜல்லிக்கட்டு நடத்துகிறவங்க சரி பண்ணிக்கணும். அது முதல்ல அதைத்தான் அவங்க சரி பண்ணணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். கொரோனா வருது, எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வெளியில் போகிறது வர்றது எல்லாம் மாஸ்க் போட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. கொரோனாவை நம்மளுக்கு தொடராமல் அதை பார்த்துக்கிறணும். ரொம்ப கவனமாக நடக்கணும்.